வணக்கம், நான் sakinth. நான் வந்து இன்னைக்கு எங்க நிற்கிறேன்னு சொன்னா canada ல 401 ஹைவேயால எங்கட போமாம்பில்ல இருந்து வந்து கொண்டிருந்தேன். ஒரு 75 கிலோமீட்டர் பயணம் செய்யணும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு வேலை விஷயமா வந்து நான் வந்து இன்றைக்கு பெரிய ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா சிட்டியான டிராஃபிக்கா இருக்கு. ஒரு நாளும் இல்லாத மாதிரியான டிராஃபிக்கா இருக்கு இன்றைக்கு. என்ன காரணம்னு சொன்னா இந்த வேலையை முடிகிற டைம். நான் உங்களுக்கு அப்படியே கேமராவை திருப்பி காட்டுறேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த ரோட்ல நிக்கிறேன் போல இருக்கு. ஆனா இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு கூட காட்டுதுங்க பயணம் செய்யறது. வெறுக்குது வாழ்க்கை. திருப்பி காட்டுறேன் பாருங்க. சிட்டியான டிராஃபிக், மழை வேற பெய்யுது. இந்த கிழமை ஃபுல்லா மழையண்டெல்லாம் காட்டுது. கன நாள் வீடியோவும் போடல. நிறைய வீடியோக்கள் போடணும்னு ஆசை இருக்கு. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இப்ப என்னுடைய சுச்சுவேஷன் உங்களுக்கு காட்டுறேன், திருப்பி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க.
401 என்ற ஒரு அதிவேக நெடுஞ்சாலையில், அதிவேக நெடுஞ்சாலை என்று பேர் தான், ஹைவே என்ற ஒரு பேர் தான். ஆனால் பாருங்க எப்படி போகுதுண்டு. சரியா 22லாம் ஓடிக்கொண்டு போகிறேன். சுற்றி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணித்தியாலமாக இந்த 401ல பயணம் செய்து கொண்டிருக்கேன். எத்தனை கிலோமீட்டர் போகிறேன்டா, 70 கிலோமீட்டர் போகிறதுக்கு 1.5 மணித்தியாலத்துக்கு மேலே பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, இன்னும் 36 கிலோமீட்டர் காட்டுது. 6:08க்கு தான் போகும்னு சொல்லுது. ஆனால் இப்போ நேரம் வந்து பாருங்க 5:13 ஆயிட்டுது. 6:08க்கு தான் போகும். இன்னும் எவ்வளோ நேரம் நான் பயணம் செய்யணும். இப்படி தாங்க இந்த வேலைகள் முடிகிற டைமில் வந்து canada வில் இந்த 401 ஹைவேயால் போனோம்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும். ஹைவே என்ற பேர் தான், ஆனால் சிட்டியான டிராஃபிக்காக இருக்கும். அதோட இன்றைக்கு மழையும் பெய்கிறதால வந்து வாகனங்கள் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓடும். சில வேளையில் வந்து கொஞ்சம் முன்னுக்கு வந்து பெரிய ஒரு ஆக்சிடென்ட் அப்படி எதுவும் நடந்திருக்கலாம். என்ன செய்கிற நிதியில் உண்மையிலே வாழ்க்கை இருக்குது. பாருங்க, ரெண்டு பக்கம் ஹைவேயும் வந்து இறுகி போயிருக்கு. இந்த 401 வந்து ஈஸ்டர்ன் வெஸ்டாக தான் போகுது. அங்காளி பக்கம் பாருங்க, அப்படியே ரெண்டு சைடுமே வந்து வாகனங்கள் வந்து இறுகி போயிருக்கு. உண்மையிலேயே இருக்குது. 23ல 100ல ஓட வேண்டிய ஹைவேல 28 22ல ஓடுறோம்னு சொன்னா எப்படி இருக்கும் என்ன? canada ல
இந்த 401னால வந்து இந்த வேலை முடிகிற டைம், அதாவது 4 மணி 5 மணி அந்த டைம், மற்றது விடியவில் வந்து 7 மணிலேருந்து ஒரு 8 9 மணி மட்டும் இந்த ரோட்டால் வந்து பயணம் செய்கிறது வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். அப்படியான நேரத்தில் நாங்கள் இப்போ எங்கே சும்மா அங்கேயும் போகிறோம்னு சொன்னால் இந்த பாதையை யூஸ் பண்ணவே கூடாது. வளமையாக கூடுதலாக ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அதை வந்து ஓடிடும். ஒரு 60 50 40 30 டக்கு டக்குன்னு ஓடி ஓடி போயிடும். ஆனால் இன்றைக்கு ஆகலும் புள்ளையா இருக்கு. போகிறோம் போகிறோம் போய் சேர்ற மாதிரியே தெரியல. பாப்போம் எத்தனை மணி போய் சேர்றோம்ன்றதை.